Hello all, welcome to my channel Usha @ GKM studio. இன்றைக்கி ஆர்ட் அண்ட் ஆர்டிஸ்ட் சீரீஸில் நம்ம முக்கியமான ரெண்டு பேரை பார்க்க போகிறோம். இப்போது ரீசெண்டாக இன்றைக்கி இனாக்ரேஷன் ஆயிருக்கு லலித்கலா அகாடமியில் ஆர்ட் அஃபினிட்டியோட குரூப் ஷோ, ரெண்டாவது ஷோ வந்து இன்றைக்கி ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா இன்னிலேருந்து ஆரம்பித்து February 7 வரைக்கும் இருக்கும். டைமிங்ஸ் பார்த்தீங்கன்னா காலையில் 11 மணிலேருந்து சாயங்காலம் 7 மணி வரைக்கும் நீங்கள் விசிட் பண்ணலாம். இதில் நிறைய தெருக்கூத்து பற்றி, கலைகளை பற்றிலாம் இவங்க வந்து டிஸ்பிளே வச்சுருக்கிறாங்க. பார்க்குறதுக்கே வந்து ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்கும். அட் the same time என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஒரு புதுவிதமாக நாட்டுப்புற கலைஞர்களில் கரகம் ஆடுறவங்களையும் பறை இசை இசைக்கிறவங்களையும் இந்த கேலரிக்கு கூட்டிகிட்டு வந்துட்டு அவங்களோட லைவ் ஸ்கெட்சை இப்போ கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி தான் பண்ணி முடித்தாங்க. இப்போ வந்து நம்ம வந்து அந்த கலைஞர்களை பேட்டி எடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு இதில் தான் வந்து அவங்க ரெண்டு பேரையும் நான் வந்து உங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ண போகிறேன். இப்போ வாங்க பார்க்கலாம். ஹலோ சார், வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
உங்கள் பேர் என்ன?
என் பேர் பிரகாஷ்மா.
ஆ சரி சரி.
நான் மதுரை மாவட்டத்துலேருந்து வரேன். துவரிமானூர் கிராமத்தில் வரேன். அண்ணன் பேர் வந்து அழகு. அவங்க பறை இசை கலைஞர்.
ஆ சரி, பறை இசையில் இருக்கேங்க,
அவங்க திண்டுக்கல் மாவட்டத்துலேருந்து வந்திருக்காங்க.
வந்திருக்காங்க.
இதுதான் முதல்ல ஃபஸ்ட் டைம் இந்த நிகழ்ச்சிக்கு நான் கலந்துருக்கேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
சரி சரி. நீங்கள் கரகாட்ட கலைஞர், இவங்க பறை இசை கலைஞர்.
ஆமாம், நான் கரகாட்ட கலைஞர், அவங்க பறை இசை கலைஞர்கள்.
சரி, இந்த மாதிரி நாட்டுப்புற கலைஞர்கள்லாம் நம்ம கண்டிப்பாக ஊக்குவிக்கணும். ஏன்னா இந்த கலைகள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளை விட்டு, பாரம்பரிய கலைகள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளை விட்டு போயிட்டு இருக்கு. ஸோ தமிழ்நாட்டுக்குன்னு சிறப்பான சில கலைகள் இருக்குது. அதில் முக்கியமாக சொல்லணும்னா இந்த மாதிரி கரகமும் இந்த மாதிரி பறை இசை, இசையில் பறை இசை வந்து ரொம்ப ரொம்ப தமிழர்களுடைய கலாச்சாரத்தில் பறை இசை வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது.
ஆதிக்கலை
நீங்கள் அந்த காலத்தில் வந்து பழங்காலத்தில் பார்த்தீங்கன்னா பறை இசை தான் மெயினாக வச்சுருப்பாங்க. இப்போ பறை இசைனால என்னன்னு கேட்குற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக அது அழிஞ்சிட்டு வருது. ஸோ இப்போ நம்ம அந்த கலைஞர்களை பேட்டி எடுக்கிறது மூலமாக இந்த இசையை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். அவங்களுடைய வாழ்வியல் முறை எப்படி இருக்குது, இந்த சொசைட்டிக்கு வந்து அவங்க எந்த விதமாக ஹெல்ப் பண்ணுறாங்க அப்படிங்கிறதையும் வந்து நம்ம இந்த பேட்டியில் பார்க்கலாம். நம்ம என்ன செய்வோம், இப்படியே நம்ம இந்த கேலரி அப்படியே ஒரு ரவுண்ட் பண்ணுவோம். ஏன்னா இங்கே நிறைய வந்து ஆர்டிஸ்ட் என்ன பண்ணியிருக்காங்கன்னா அந்த தெருக்கூத்து கலைகளை நிறைய எக்ஸிபிட் பண்ணியிருக்காங்க அவங்க பெயிண்டிங் மூலமாக. ஸோ இதோட இவங்களும் சேர்ந்து பேசும்போது கண்டிப்பாக அந்த கலையோட இம்பார்ட்டன்ஸ் வந்து எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம அப்படியே பார்த்துட்டே போகலாமா? ஓகே. இந்த கலைகளை பற்றி பேசணும். நீங்கள் கரகாட்ட கலை சொன்னீங்க, எத்தனை வருஷமாக இந்த கரகாட்ட கலையில் இருக்கீங்க?
இந்த கிராமிய நாட்டுப்புற கலையில் ஒரு 15 வருஷமாக இருக்கேன். இதை முதன்மை கலையாக கரகத்தை வச்சு இந்த ஒரு 10 வருஷமாக ரன் பண்ணிக்கிருக்கேன்.
ஆ ஓ
10 வருஷம் வந்து ஒவ்வொரு இதும் இப்போ ஒயிலாட்டம் பண்ணுவோம், பறை பண்ணுறோம், பொய்க்கால் குதிரை, மாடு, மயில் இந்த மாதிரி பண்ணுறோம்.
ஆ ஆ ஆ
நம்மளுக்கு தனியாக முதன்மையாக காமிக்கணும்னா அது கரகம் நம்மளுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்குது.
ஓகே
அதில் நம்ம தொழில் முறை செய்யும் பொழுது நம்மளுக்கு ஒரு தனி இடம் கிடைக்கிது கலை நிகழ்ச்சி பண்ணுறதுல.
ஓகே
அதனால தனியாக நம்ம செலக்ட் பண்ணி இதை ஒரு 10 வருஷமாக ரன் பண்ணிக்கிறோம்.
ஓகே. நீங்கள் வந்து பரம்பரை பரம்பரையாக பண்ணுறீங்களா, இல்லை வந்து கற்றுக்கிட்டு பண்ணுறீங்களா, இல்லை உங்களுடைய ஓன் இன்ட்ரெஸ்ட்டில் பண்ணுறீங்களா?
இல்லை, இது எங்கள் தொழில், அப்பா அம்மா யாரும் கிடையாது.
ஆ ஆ
என்னுடைய இன்ட்ரெஸ்ட்னால முத முதல்ல அந்த தொழிலை கையில் எடுத்து நான் தான். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நம்ம என்னதான் நமக்குள்ளே கஷ்டம் இருந்தாலும் மக்கள் சந்தோஷப்படும் போது நம்மளுக்கு மகிழ்ச்சியாக இருக்குது.
கண்டிப்பாக.
இந்த கலையை கற்றது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது.
ஏன்னா கலைஞர்கள் வந்து மக்களை வந்து மகிழ்விப்பதற்காகவே படைக்கப்பட்டவங்கன்னு சொல்லுவாங்க.
ம் கட்டாயமாக.
உங்களுக்கு இதில் குருன்னு யாராவது இருக்கிறாங்களா?
எனக்கு குரு வந்து பறை இசைக்கு சொல்லுவாங்க. பறை இசைக்கு தனியாக இருக்காங்க, சிலம்பாட்டத்துக்கு தனியாக இருக்காங்க, கரகத்துக்கு தனியாக இருக்காங்க.
ஆ. ஓ, எங்கே மதுரையிலே படிச்சீங்களா?
மதுரையிலே படித்தேன்.
எங்கே அது காலேஜ் மாதிரியா இல்லை ப்ரைவேட்டா?
இல்லை, ப்ரைவேட்டாக நம்ம பண்ணுறது.
ஆ ஆ
பறை இசைக்கு நம்ம திண்டுக்கல்லில் பூசாரிப்பட்டி பக்கத்தில் அழகன், இவங்க தான் நம்மளுக்கு குரு வாத்தியார்.
ஆ சரி சரி.
சிலம்பத்துக்கு வந்து தோரிமான்லேயே காட்டுராஜான்னு இருக்காங்க, சிலம்பம் பண்ணுவோம்.
ஆ. கரகத்துக்கு?
கரகத்துக்கு கோவிந்தராஜ் சொல்லி மதுரையில் இருக்காங்க, அவங்க மூலமாக கரகம் கற்றுக்கிட்டேன்.
சரி சரி. ஓகே ஓகே.
ஒவ்வொரு 4-3 குருமார்கள் ஆசீர்வாதத்தோடு இப்போ ஓரளவுக்கு சிறப்பாக பண்ணிக்கிறீங்க.
ஆ ஆ சரி. ஓகே. வணக்கம் சார், உங்களை பற்றி சொல்லுங்கள். உங்கள் பேர் என்ன?
நான் என் பேர் வந்து அழகுமா. நான் திண்டுக்கல் மாவட்டம் பூசாரிப்பட்டிங்கிற ஒரு சின்ன கிராமம்.
ஆ. சரி சரி.
அப்பா அம்மா தாத்தா காலத்துலேருந்தே நம்மளுக்கு இந்த பறை இசை தொழில் தான், வேறு எதுவுமே.
ஆ. இல்லை, பறை இசை வந்து அதோட மதிப்பு இப்போ இருக்கிறவங்களுக்கு வேணால் தெரியாமல இருக்கும்.
ம்
ஆனால் இலக்கணங்களில் இலக்கியத்துலலாம் பார்த்தீங்கன்னா இந்த பறை இசைக்குன்னு தனி மரியாதை இருக்குது.
ம்
அதுவும் இல்லாமல் இந்த மாதிரி தோல் கருவிகளில் வந்து பறை இசை முதன்மையான இடத்துல இருந்திருக்கு.
ஆமாம், ஆதிக்கலைன்னுவாங்க.
நிறைய பாடல்கள் ஆதி கலைகளில் வந்து பறை இசை வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான கலை. ஸோ அந்த கலையை நீங்கள் எடுத்து பண்ணுறதுல எனக்கு ரொம்பவே சந்தோஷம்.
ம்
ஏன்னா இப்போ கேட்குறதே ரொம்ப ரேர் ஆகிட்டு இருக்கு இல்லையா? ஸோ நீங்கள் எப்படி சார் இந்த ஃபீல்டுக்குள்ளே வந்தீங்க?
இது தாத்தா அப்பா எல்லாமே இந்த தொழில் பரம்பரையாக பார்த்துக்கிட்டாங்க.
பரம்பரையாக வந்தீங்க. ஆ ஓகே. ஆ சரி சரி
அவங்கள பார்த்து நானும் ஸ்கூல் போனதில் ஒரு நாள் சும்மா ஆள் இல்லைன்னு கூப்பிட்டு போனாங்க.
சரி.
அதுலேருந்து நம்மளும் கற்றுக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் வந்துருச்சு.
ஓகே.
அதுலேருந்து ஸ்கூல் போகிறத விட்டேன், ஃபுல் டைமும் வந்துட்டேன்.
ஓ, இதுலேயே ஃபுல் டைம் வந்துட்டீங்க. அப்போ உங்களுக்கு ஃபேமிலியில் சப்போர்ட் ஆல்ரெடி இருக்கிறனால எல்லாரும் சப்போர்ட்டும்
சப்போர்ட்
ம்
பண்ணியிருக்காங்க.
பண்ணிட்டாங்க.
ஓகே.
என்னதான் மனசுக்குள்ள கலைகள் கஷ்டம் இருந்தாலும் இப்போ கிராமிய கலைகளை பொறுத்தளவுக்கு 6 மாதம் தான் வேலை இருக்கும். அடுத்த 6 மாதம் வேலை இருக்காது.
ஆ. இருக்காது.
தொழில் இருக்காது.
ஆ.
அந்த 6 மாதம் சம்பாரிச்சதை வச்சு தான் அனுசரித்து ஓட்டணும்.
செய்யணும். ஆமாம்
அந்த 6 மாதம் காசு இல்லாட்டா அங்கங்கே கடையை வாங்கிட்டு திரும்பி அந்த சீசன் டயத்தில் சம்பாரித்து அந்த கடன் கொடுக்குற மாதிரி தான் இருக்குது.
ஆமாம் ஆமாம். பொதுவாக இந்த மாதிரி கலைகளை வெளியில் கொண்டு வரவங்க வந்து ரொம்ப கம்மி தான்.
ம் ம்
ஏன்னா எல்லாமே கலைகள்னு வரும்போது அதுக்கப்புறம் அந்த வருமானம்னு ஒன்று வரும்போது எல்லா கலைகளுமே அப்படியே ஸ்டாப் ஆகிடுது.
ம்
ஆமாம்,
ஈவன் எங்களுக்கு கூட ஆர்டிஸ்ட் கூட அப்படி தான். எல்லாம் பெயிண்டிங் எல்லாம் பண்ணி சேல் ஆனால் தான் உங்களுக்கு அது இது சேல் ஆகாமல் அப்படியே இருந்து போச்சுன்னா அது பண்ணுறதுக்கு உண்டான இதுவே இல்லாமல் போயிடும்.
ஆமாம்.
ஸோ இந்த மாதிரி கலைகளில் நீங்கள் எடுத்துகிட்டு வரும்போது என்ன மாதிரி டிஃபிகல்ட்டிஸ் நீங்கள் வந்து இப்போ நீங்கள் சொன்னீங்க எக்கனாமிக்கலாக
புரிஞ்சது.
ம் ம் ம்
வந்து உங்களுக்கு பண வசதி நமக்கு கம்மியாக இருக்கும், இந்த மாதிரி பண்ணும்போது கிடைக்காத சான்சஸ் கிடைக்காது. இதை தவிர என்ன கற்றுக்கும் போது என்ன மாதிரி டிஃபிகல்ட்டிஸ் இதில் இருந்துச்சு?
நம்ம பழகும்போது நம்மளுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக நம்ம பழகுவோம். ஆனால் சில பேர் என்ன நினைப்பாங்க, இங்கே பாரு இந்த கொட்டடிச்சுட்டு போகிறாங்க, இந்த மாதிரி அவதூறாக பேசுவாங்க.
ஆ ஆ. ஒரு மாதிரி இதாக பேசுவாங்க.
அது நம்மளுக்கு சங்காம இது ஒரு கலையாக பார்க்க மாட்டாங்க, இது ஒரு குறிப்பிட்ட ஆளுக்கு மட்டும் பண்ணுறாங்க.
ஆ ஆ ஆ.
அந்த இதை அவங்க மக்கள் மத்தியில் நிறையா இருக்குது.
ம்.
இப்போ வந்து இப்போ இருக்க ஜென்ரேஷனில் வந்து நிறையா இடத்துல நாங்களும் இப்போ காலேஜெல்லாம் சொல்லி கொடுத்துருக்கோம்.
ஆ ஆ.
அதனால் மொதல் காட்டி இப்போ கொஞ்சம் முன்னேற்றம் இருக்குன்னு கொஞ்சம் ஆயிருக்கு.
முன்னேற்றம் ஆயிருக்கு. Okay okay. ஆ.
ஆனால் முன்னேற்றமே ஆனாலும் கூட இன்னும் அப்படி நினைக்கிற ஊருங்க
அந்த நினைக்கிறாங்க
இருக்கு இருக்கு, அதெல்லாம் இருக்கு நமக்கு.
இருக்காங்க.
இனிமேல் நம்ம அந்த கல்ச்சர் ஃபாலோ பண்ணுறவங்க, நம்மளுடைய ஆர்ட் ஃபார்ம்ஸை வெளியில் கொண்டு வரணும்னு நினைக்கிறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க.
ம். ஆமாம், கட்டாயம்
ஸோ அப்படிப்பட்ட பீப்புள் வந்து உங்களை பார்க்கும்போது கண்டிப்பாக வந்து அதை வந்து ஒரு லைஃப் வந்து ஒரு வேறு லெவலுக்கு போகும்.
கட்டாயமாக. 4 பேர் வந்து நம்மளை தப்பாக பேசினாலும் ஒரு ஆள் நம்மளை சந்தோஷப்படுத்தி பேசும்போது அது நம்மளுக்கு கலைக்கு நம்மளுக்கு பெருமையாக இருக்குது.
அதுதான். இன்னொன்று வந்து அந்த கலை வந்து உங்களை மகிழ்விக்கிறது. ஆடும்போதும் சரி, நீங்கள் வாசிக்கும் போதும் சரி, எங்களை அறியாமலே அது வந்து ஒரு டான்ஸ் ஆடணும்.
ம். ம்.
அது ஃபோக்குக்கே உண்டான ஒரு சிறப்பானது. என்னதான் கிளாசிக் இருந்தால் கூட, கிளாசிக்கல் டான்ஸ் இருந்தால் கூட, அந்த ஃபோக் டான்ஸுன்னு வரும்போது நம்மள அறியாமலே அந்த ஒரு ஸ்பீடு, ஒரு வேகம், ஒரு வைப்ரண்ட்டாக இருக்கும்.
ம். ம்.
ஸோ அதுதான் ஃபோக்கோடைய அந்த ஸ்பெஷாலிட்டின்னு சொல்லலாம்.
அதான்
கட்டாயமாக கட்டாயம்.
ஸோ இந்த மாதிரி நீங்கள் பண்ணும்போது இவ்வளோ டிஃபிகல்ட்டிஸ் இருந்தது, இதையும் மீறி நீங்கள் இதை பண்ணணும்னு ஒரு அதாவது ஸ்ட்ராங்காக இருப்பீங்கல்ல, என்ன ஆனாலும் பரவாயில்ல நான் இதில் தான் இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி சந்தர்ப்பங்கள்லாம் உங்கள் லைஃப்பில் உண்டாயிருக்கா?
ம். ம். கட்டாயமாக கட்டாயமாக.
ஆ
ஏன்னா நம்ம வந்து இப்போ நான் இருக்கேன்னா அவங்கவுங்க அவங்க வேலையை பார்த்துட்டு சம்பாரிச்சுட்டு குடும்பம் கொண்டுட்டு போவாங்க. நம்ம வந்து நம்ம கலையை எடுத்துருக்கோம்.
ஆமாம்.
அதாவது அடுத்த தலைமுறைக்கு நம்ம என்ன கொண்டு போகிறோம், நம்ம கலையை சேர்க்கணுன்ற ஒரு வைராக்கியம்.
ஆ
நம்ம கலை வந்து நம்ம தமிழ்நாடு, இந்தியா மட்டும் இல்லாமல் உலக நாடு அளவுக்கு நம்ம கலையை போய் சேர்க்கணும்.
ம்
அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் வந்து இந்த கலையெல்லாம் கற்றுக்கிறணும், இவ்வளோ விஷயம் தமிழ்நாட்டில் இருக்குன்னு அவங்க புரிஞ்சுக்கிறணும்னு சொல்கிறாரு.
அதான். ஆ
அதை கொஞ்சம் எல்லா நாடுகளுக்கும் கற்பிக்கணும் ஒரு ஆசை இருக்குங்கம்மா.
அந்த ஆசை இருக்குது. பரவாயில்ல, அது பெரிய விஷயந்தான். ஏன்னா லேர்னிங் தான் வந்து எல்லாருமே வந்து ரிஃபைன் பண்ணணும்னு சொல்லலாம். சும்மா நம்ம கேட்குறது பார்க்குறத விட அதை பர்ஃபெக்டாக நம்ம லேர்ன் பண்ணோம் அப்படின்னா அதில் உள்ள கஷ்ட நஷ்டங்கள் என்னன்னு தெரியும், அதோட பெருமை முதல்ல நமக்கு தெரியும்.
ம்.
கண்டிப்பாக
சும்மா நம்ம பார்க்கும்போது, நம்ம விஷனில் பார்க்கும்போது பண்ணுறது வேற, பட் அதுக்குள்ளே இன்டெப்த்தாக போகும்போது தான் அதில் எவ்வளோ டிஃபிகல்ட்டிஸ் இருக்குது, எவ்வளோ சிக்னிஃபிகன்ஸ் இருக்குது அதில் அப்படிங்கிறது தெரிய வரும்.
ம். ம்.
இப்போ நீங்கள் இந்த கரகம் சொல்கிறீங்க இல்லையா, அதை தூக்கி பார்க்கலாமா சார்?
ம். ம். ஆ, தூக்கிங்க.
ஐயோ, நல்லா வெயிட்டாக இருக்கே. இது எப்படி நீங்கள் தலையில் வச்சுருக்கிறீங்க?
ஆமாம், ஒரு 5 கிலோ வெயிட் இருக்கும் மேம்.
எவ்வளோ இருக்கும் இது வெயிட்டு?
5 கிலோ 6 கிலோ வெயிட் இருக்கும்.
5 கிலோ வெயிட் இருக்குமா? ஓ,
இது வெயிட் எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம வச்சு பண்ணுறோமோ அப்போ தான் நம்ம கரகம் ஸ்லிப் ஆகாமல் வெயிட்னால நம்ம பேலன்ஸ் பண்ணி இது பண்ண முடியும்.
ஆ வெயிட்டு நல்லா இருக்கணும். ஆ பண்ண முடியும்.
பேலன்ஸ் பண்ண முடியும்.
இப்போ நீங்கள் வெயிட்டுக்கு இதில் என்ன ஆக்சுவலாக இருக்குது?
லைட் வெயிட்டாக இருந்துச்சுன்னா இதில் ஒரு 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 காமிய கலர் ஒவ்வொரு விதமாக பண்ணுவாங்க. அரிசி சேர்ப்பாங்க, நெல், அந்த பூமியில் விளையிற நெல் எடுத்து கோயிலில் பண்ணுற மாதிரி.
ஓ, சில இதில் ஆ அந்த கோவிலில் தகுந்த மாதிரி. ஆ ஓகே.
ஆரம்பத்தில் இது துணைக்கரகமாக தான் போச்சு. கோயில் ஃபங்க்ஷனில் பண்ணும்போது தனியாக கரகம் போகக்கூடாதுன்னு சொல்லி துணைக்கரகமாக தான் இது பண்ணாங்க.
ஆ ஓ ஆ ஆ
அந்த அம்மனுக்கு துணைக்கரகமாக வந்தது தான் அந்த கரகாட்டக்கலை. முதல் குடக்கூத்துன்னுவாங்க.
ஓ சரி சரி.
குடத்தை வச்சு
ஆ ஆமாம், வெறுமனே தேங்காய் வச்சு.
அது வச்சு ஆடுவாங்க.
ஆமாம், ஆ இந்த மாதிரி வந்தது.
அதுக்கப்புறம் தான் அது கரகம் மாதிரி ஒரு வடிவமாச்சு வச்சு இந்த மாதிரி பண்ணுறாங்க.
ஆ இப்போ இந்த கிளியெல்லாம் இதெல்லாம் நீங்களே பண்ணதா கையில்?
இது நம்மளே பண்ணது. இது வந்து ஒரு ஒரு நெட்டின்னு சொல்லுவாங்க.
ஆ ஆமாம் ஆமாம்.
கம்மாயில் கிராமத்து சைடில் நெட்டின்னு ஒன்று இருக்கும்.
ஆ ஆ கிடைக்கும். ஆமாம்,
அந்த இதை வச்சு அந்த வடிவமைப்புக்கு ஏற்றாப்புல, நம்மளுக்கு ஏற்றாப்புல, அந்த டிசைனுக்கு ஏற்றாப்புல நம்ம செஞ்சு நம்மளே சேல்ஸ் பண்ணுறோம்.
வடிவம் மேலே வந்து பெயிண்ட் அடிச்சிங்களா? கலர் பேப்பர்? அது பேப்பர் பேப்பர்.
இது கலர் ஜிகினா பேப்பர் மாதிரி வரும். இதில் ஜிகினா பேப்பர் எல்லாமே நெட்டியில் செஞ்சது தான் எல்லாமே.
ஆ ஓகே, ரொம்ப நல்லா இருக்குது.
இது
ஸோ இது எல்லாமே நீங்கள் தான் டிசைன் பண்ணி இது மாதிரி செஞ்சும் நீங்கள் கொடுக்குறீங்களா?
செஞ்சும் கொடுக்குறோம்.
கேட்டாங்கன்னா கொடுக்குறீங்களா?
எல்லாமே நம்ம கரகம் செஞ்சு கொடுக்குறோம், பறை செஞ்சு கொடுக்குறோம்.
எவ்வளோ ரேட் வரும் சார் இப்படி பண்ணி வாங்குறதுக்கு?
இப்போ நம்ம 2500 ரூபாய்க்கு ஒரு கரகம் கொடுக்குறோம்.
ஒரு கரகம் பண்ணி எவ்வளோ நாள் ஆகுது உங்களுக்கு பண்ணுறதுக்கு?
டோப்பு ஒரு கரகம் பண்ணுறதுக்கும் 2 நாள் ஆயிரும், கன்ஃபார்மாக ஆயிரும்.
2 நாளா? ஃபுல் டே 2 நாள் ஆயிரும்.
2 நாள்.
அது இந்த மேலே இருக்க மூடி மட்டும் தான் 2500 வரும்.
இது மட்டும் தான் அதில் வரும்.
ஓ,
இது செம்பு தனியாக வந்துடும்.
இந்த செம்பு தனியாக வாங்க
தனியாக அவங்க வாங்கி கொடுத்துடணும்.
அது தனியாக வாங்கிக்கணும். அவங்களுக்கு ஏற்றாப்புல மண்டைக்கு வாங்கி செட் பண்ணணும்.
வாங்கி, ஆமாம், ஏன்னா அது வெயிட் வரும் இல்லையா? ஆமாம். சரி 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 சார், உங்களோட அந்த பறை இசையை பற்றி நம்ம கொஞ்சம் பேசலாம்.
ஆமாம், அது ரேட்டு வேறு மாதிரி வரும்.
சொல்லுங்க.
இப்போ நீங்கள் அந்த இதை காமிங்க, அந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டை. இது வந்து அந்த அனிமலோடைய ஸ்கின் இல்லையா?
ஆமாம், அனிமல் ஸ்கின் இது.
ஸோ அந்த அது மேலே வந்து கொஞ்சம் சொர சொரன்னு தான் இருக்கு இல்லையா?
அது அது உடம்புல முடி இருக்குங்களா, அதை
அதை சேவ் பண்ணிட்டு
அது அப்படியே தான் நேச்சுரலாக தான் வச்சுருக்காங்க.
இல்லை இல்லை,
இல்லை
ஆ
அது சுரண்டி நாங்கள்.
சேர்த்து எடுத்துருவோம்.
சுரண்டிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அதை ப்ராசஸ்
ம்
அதுக்கப்புறம் தண்ணியில் ஊற
பண்ணுவீங்களா?
தண்ணியில் ஊற வச்சு
வச்சு ஓட்டை போட்டு.
ஓ, இது நீங்களே ரெடி பண்ணது?
ஆமாம் ஆமாம் ஆமாம், நாங்களே பண்ணி வாங்கலை, எங்கேயும் விற்க, நாங்களே ரெடி பண்ணிடுவோம்.
ரெடிமேடாக அப்படி வாங்குறது கிடையாது. ஓ, பின்னாடி என்னது ஆக்சுவலாக?
இது மரக்கட்டைங்க.
மரக்கட்டை மேலே அந்த தோல்ல இருந்து தான் வருது.
தோலில் வந்து மட்டும்தான் வரும்.
இந்த மரத்து மேலே இந்த ஸ்கின்னை வந்து அப்படியே வச்சு நீங்கள் வந்து இதை இது இழுத்து கட்டணுமா அதை?
இழுத்து கட்டணும். இழுத்து கட்டணும்.
ஓ, டைட் பண்ணிவிட்டு அப்புறம் நீங்கள் ப்ராசஸ் பண்ணுவீங்க.
அது
இது காய வைக்கணும், ஒரு வாரத்துக்கான காய
ஆ
ம்
வைக்கணும்.
ஆ மேலே சொர சொரன்னு இருக்குது அந்த இது ஸ்கின்னோட இது நேச்சுரலாக இருக்குது.
காய அந்த ஸ்கின்னோட ஹேர்.
அதுக்கப்புறம் காய வச்சு அதுக்கப்புறம் மேலே என்ன கோட்டிங் மாதிரி ஏதாவது போடுவீங்களா?
அது எதுவுமே கிடையாது.
எதுவுமே பண்ண மாட்டோம்.
காய வச்சுட்டோன்னா அந்த பின்னாடி கட்டிருக்க கயிறை அவுத்து எடுத்துடுறோம்.
ஓ
அப்புறம் அறுத்து எடுத்துட்டு இந்த அமைப்பில் வந்துடும். நம்ம தீயில காமிச்சு வாட்டி எடுத்து வாட்டி
ஓ, தீயில வாட்டணுமா? அது வாட்டினா தான் அது அந்த ப்ராசஸிங்குள்ளே வரும்.
இப்ப என்ன வாட்டாமல் இந்த சவுண்டுங்க என்ன வாட்டினா இதை விட அதிகமாக சவுண்டு.
ப்ராசஸிங் சவுண்ட் நல்லா இருக்கும். இன்னும் நல்லா சவுண்டு ஹீட்னால டெம்பர் ஆயிரும்.
அதிகமாக வருமா? அந்த ஹீட்டுனால நமக்கு அதை உட்காருது.
இல்லை அந்த தோலில் டெம்பர் ஆயிரும்.
ஓ, சரி சரி. இப்போ நீங்கள் இது பண்ணும்போது உங்களுக்கு இந்த இன்ஸ்ட்ருமெண்ட் மேக் பண்ணும்போது ஏதாவது ட்ராபேக்ஸ் வந்துருக்கா? ஏன்னா நம்ம நிறையா சவுண்டு எதிர்பார்த்து நம்ம ரெடி பண்ணியிருப்போம். சம்டைம்ஸ் சவுண்டே இல்லாமல் இருக்கும். அது எதனால அப்படி வருது?
ம் அது எது?
அது ஒரு தோலோட ஒரு அமைப்பு இருக்குது.
ஓ, ஒரு ஒரு ஸ்கின்னுக்கு தகுந்த மாதிரி மாறுமா அது?
ம்
ஆ
அந்த ஒன்று ஜவ்வு எடுக்கிற மாதிரி இருக்கும், எடுக்காமல் இருக்கும்.
ஆ ஆ
ஒவ்வொன்றும் நல்லா அமைஞ்சுக்கிறோம், நல்லா சத்தம் கேட்கும்.
ஓ, சரி சரி.
ஒன்று ஒன்றும் கொஞ்சம் நம்ம என்னதான் காய்ச்சி அடித்தாலும் கூட அது சவுண்டு வராது.
குச்சி வந்து என்னது சார் ஆக்சுவலாக? இந்த குச்சி என்னது?
இது மூங்கி தப்பைன்னு முன்னோர் காலங்கள்லாம் அந்த பனை மட்டை இருக்குது பார்த்தீங்களா, அதிலே செஞ்சு அதில் பண்ணிடுவாங்க.
மூங்கில் குச்சி. ஆமாம், பனை மட்டை எடுத்து அதில் பண்ணிடுவாங்க. ஆ ஆ கிடைக்க மாட்டேங்குது.
இப்போ வர வர அதெல்லாம் கிடைக்கிறதுனால மூங்கி தப்பையில் செய்கிறதுங்க.
அதான் அதான் காலத்துக்கு தகுந்த மாதிரி நீங்களும் மாறிட்டீங்க.
ம்
ஆ சரி.
இது குச்சி வந்து கொய்யா குச்சி செய்யலாம்.
கொய்யாவா அது?
கொய்யா குச்சி,
ஓ,
புரசங்குச்சி.
மாமா அந்த மம்மர குச்சின்னு சொல்கிறாங்க, அது செய்யலாம்.
ஆ
புரசங்குச்சி
புரசங்குச்சி.
ஆ ஆக்சுவலாக வந்து இது சவுண்ட் வந்து குவாலிட்டி மாறுமா? மரத்துக்கு மரம் மாறுமா?
அப்படிலாம் கிடையாது.
இப்போ நீங்கள் கொய்யாவில் பண்ணியிருக்கேன்னு சொன்னீங்க. இன்கேஸ் ஒரு மாமரத்துலேயோ வேறு எதுலேயோ பண்ணால் பண்ண மாட்டாங்களா?
ஆமாம், மாமரத்துலலாம் பண்ண முடியாது, பண்ண முடியாது, அது உடஞ்சிருங்க.
இது என்ன மாதிரி மரம்? ஓ, அந்த சின்னதாக இருக்கிற இதில் தான்,
அதோட
நெரிசல்
செடியும் இல்லாமல் மரமும் இல்லாமல் இருக்கிறதுல தான் நீங்கள் பண்ணுவீங்களா அது?
இல்லை இல்லை, இது வந்து ஒரு டைட் மாதிரி, அதாவது நம்ம செதுக்க செதுக்க வைரம் மாதிரி இருக்குது, எலும்பு மாதிரி இருக்குது.
நல்லா எலும்பு மாதிரி இருக்கும் மரம்.
ஓ, ஆஹா
உடையாது டக்குன்னு குச்சி.
அதில் இந்த மாதிரி நஞ்சுதான் போகுமே தவிர உடையாதுங்க.
ஆஹா. டீ கூட்டு அதெல்லாம் கிடையாது, தேக்கு மரம்லாம் கிடையாது.
அதெல்லாம் அதெல்லாம் இது
தேக்கில் மரம்
நார்மல் கொய்யா, நார்மல் கொய்யா மரம்.
காய வைக்கணும், அவ்வளோதான். காய வைக்கணும். ஆமாம்,
நல்லா இருக்கு. ரிதம்ஸு பீட்ஸ் எல்லாம் நீங்கள் போடுறீங்கல்ல, அதுக்கெல்லாம் ஒரு கணக்கு இருக்கும்ல. ஒரு ஒரு பீட்டுக்கும் ஒரு கணக்கு இருக்கும். நீங்கள் சொல்லப்போனால் நீங்கள் ஒரு மியூசிஷியன் தான். ஸோ அது என்ன பேஸில் வச்சு நீங்கள் அதை செட் பண்ணுறீங்க?
எப்படி வாசிக்கிறீங்க அப்படின்னு.
வாசிக்கிறதா?
அதாவது இப்போ இந்த மாதிரி நிகழ்ச்சிக்கு வர்றது வேறு மாதிரி வாசிப்போம்.
ஆ
கோவில் விசேஷங்கள் போகிறதுக்கு அதுக்கு வேறு மாதிரி வாசிப்போம்.
சரி.
அப்புறம் கிறிஸ்டியன் திருவிழா இருக்குது பார்த்தீங்களா, சப்பரம் எல்லாத்துலேயும்
இதில் டிஃப்ரென்ஸ் காட்ட முடியுமா உங்களுக்கு? மூணுதுலேயே சும்மா ஒரு ஒரு பீட்டு நீங்கள் டிஃப்ரென்ஸ்க்கு காட்ட முடியுமா?
ஒரு ஒரு பீட்டு மாறும் மேடம்.
என்னென்னு சொல்லி நீங்கள் காட்டுங்க.
ம் சும்மா இப்போ லைட்டாக அடிங்க.
சொல்லுங்கள் சும்மா.
இப்போ கோவில் விசேஷத்துக்கெல்லாம் போனோம்னாக்கா
ஆ ஆ கோவில். ஓகே.
இப்படின்னு வந்துங்க. இது அந்த கிறிஸ்டின் சப்பரம் அந்த மாதிரிலாம் போயிட்டோம்னாக்கா சர்ச்சு
எங்கள் சர்ச் அந்த மாதிரிலாம்.
சரி சரி சரி.
அந்த மாதிரி போகிறீங்க.
அது வந்து
ஓகே, சரி. அப்புறம் இந்த ரெகுலர் இந்த மாதிரி ப்ரோக்ராம்ஸ் இல்லை பப்ளிக் ப்ரோக்ராம்ஸ் இருக்கும்ல?
அப்புறம் வேறு ஆமாம், பப்ளிக்
பப்ளிக் ப்ரோக்ராம்ஸுக்கு
அப்பா
அதை எடுத்துன்னு போனால் எல்லாமே அது ஒரு எதிர்பார்ப்பு ஆர்வமாக இருப்பாங்கல்ல.
எதிர்பார்ப்பு வரும். அதெல்லாம்
அப்போ தான் டப்பாடின்னு போட்டு
ஓகே.
அப்படின்னு எடுத்துக்குவோம். வேறு
ரொம்ப நல்லா இருக்குது. ஆக்சுவலாக வந்து அந்த மூணுக்கு உண்டான டிஃப்ரென்ஸ் வந்து அவர் நல்லா காமிச்சார்.
வைப்பா வைப்பா.
பொதுவாகவே நம்ம ஃபோக் வந்து எல்லாரையுமே வந்து ஒரு டக்குன்னு ஒரு எனர்ஜெட்டிக்காக ஆக்கிடும். ஃபோக் டான்ஸ் வந்து அதை அடிக்கும் போதே எல்லாருக்குமே ஒரு ஆடணுங்கிற ஆசை வந்துடும். அதுதான் அந்த ஃபோக்குடைய ஒரு முக்கியமான சிக்னிஃபிகன்ஸ் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அப்போ அப்படி தான் பார்த்துருக்கீங்க. இன்றைக்கி அவங்க வாசித்த மியூசிக் வந்து அவ்வளோ வைப்ரண்ட்டாக இருந்தது, நமக்கும் கேட்குறதுக்கும் நல்லா இருந்தது. ஸோ இப்போ இந்த இதில் வந்து இப்போ உங்களை நீங்கள் வந்து ஏதாவது சாதனைகள் பண்ணியிருக்கீங்களா?
ம்
சாதனைகள்லாம் அவார்ட்ஸு, ரிவார்ட்ஸு அந்த மாதிரி ஏதாவது பண்ணியிருக்கிறீங்களா?
ம்.
சொல்லுங்கள்.
இப்போ நம்ம இந்த நம்ம கிராமிய நிகழ்ச்சியில் வந்து நம்ம மாவட்ட அளவில் போட்டியில் கலந்துருந்தோம். அதில் தேர்டு ப்ரைஸ் எடுத்திருந்தோம்.
ஆ ஆ ஓகே. அந்த மதுரை மாவட்டம்.
இப்போ மதுரை மாவட்டத்தளவில் அப்புறம் மதுரை ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் கலை வளர்மணி இந்த வயசுக்கு ஏற்றாப்புல கொடுப்பாங்க.
ஆ ஆ ஓ, கலை வளர்மணி நீங்கள் வாங்கியிருக்கீங்க.
அந்த இதில் நான் கலை வளர்மணி விருது பெற்றிருக்கேன். கவர்மெண்ட்லேருந்து அவார்டு வாங்கியிருக்கேன்.
வாங்கியிருக்கிறீங்க.
கலை வளர்மணி விருது வாங்கியிருக்கேன்.
ஓகே ஓகே. ஆ
இப்போ வெளிநாடு நிகழ்ச்சியில் வந்து துபாய் வந்து 2 வாட்டி போயிருக்கோம்.
வெளிநாடு நிகழ்ச்சிகளுக்கும் நீங்கள் போயிருக்கிறீங்க. ஆ
வெளிநாடு நிகழ்ச்சி வந்து துபாய்க்கு 2 வாட்டி போயிருக்கோம்.
ஆ
ஆஸ்திரேலியாவில் சிட்னி அங்கே ஒரு நிகழ்ச்சி பண்ணியிருக்கோம், பொங்கல் நிகழ்ச்சி பண்ணியிருக்கோம்.
ஆ
டெல்லி செங்கோட்டையில் அங்கே நிகழ்ச்சி பண்ணியிருக்கோம்.
ஓ, நம்ம ஸ்டேட் இல்லாமல் வேறு ஸ்டேட்டு வேறு இதுக்கும் போயிருக்கிறீங்க, பப்ளிக்காகவும் போய் பண்ணியிருக்கிறீங்க.
இப்படி எத்தனை இருக்கும். ம். ஆ பல்வேறு அரசு நிகழ்ச்சிகளை
அப்போ வந்து உங்களுக்கு எப்படி இருந்தது ரெஸ்பான்ஸ் அங்கே?
ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்.
பறை இசை போட்டியில் செகண்ட் ப்ரைஸ் நான் வாங்கினேன்.
ஓ, very good, very good. So இந்த கலைகளை வந்து கண்டிப்பாக வந்து நீங்கள் மேலே மேலே வளர்க்கணும். அது இல்லாமல் நிறையா மக்களுக்கு வந்து இந்த கலைகளை வந்து கொண்டு போய் சேர்க்கணுங்கிற முக்கியமான இடத்துல நீங்கள் இருக்கிறீங்க.
கட்டாயமாக. ம்.
எல்லாராலையும் அப்படி கொண்டு போய் ஈஸியாக சேர்த்துற முடியாது.
ம்.
கடைசி வரைக்கும் அதை வந்து மக்கள்கிட்ட கொண்டு போகணுன்ற ஒரு தாக்கம் இருக்கிறவங்களால மட்டும்தான் இந்த கலையை வந்து வெளியில் கொண்டு வர முடியும்.
ம். கட்டாயம்.
அந்த விதத்தில் வந்து நீங்களாம் பிளஸ்டுன்னு தான் நான் சொல்லுவேன். நமக்கு வந்து வருமானம்ங்கிறது செகண்டரி, ஒரு கலைஞராக இருக்கிறதே ஒரு ஆசீர்வாதமோட இதுதான்.
ம். ஆமாம்.
எல்லாராலும் கலைஞர்களாக ஆக முடியாது. பணம் இருக்கிறவங்களெல்லாம் கலைஞர்களாக ஆக முடியாது.
ம்.
கலைஞர்கள்ங்கிறது கடவுளுடைய அருள் இருந்தால் மட்டும்தான் நம்ம கலைஞர்களாக ஆக முடியும்.
கட்டாயமாக.
ஸோ அந்த கலையை எவ்வளோ தூரம் நம்ம எடுத்துகிட்டு போகிறோங்கிறதுல தான் வந்து உண்மையான ஒரு கலைஞனுக்கு கிடைக்கிற வெற்றி.
ம். கட்டாயம்.
அதனால் வந்து அந்த விதத்தில் நீங்கள் ரெண்டு பேரும் இந்த நாட்டுப்புற கலைகளை வந்து ரொம்பவே நல்லா வாசிச்சு காமிச்சிங்க. இன்றைக்கி எங்களுக்கு ரொம்பவே சர்ப்ரைசிங்கான ஒரு இதுதான் சொல்லணும். நல்லா இருந்தது. மேலும் மேலும் இந்த கலைகளை நீங்கள் வளர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
கட்டாயமாக.
நன்றி, வணக்கம். நன்றி.
நன்றி.